காட்டுப்பள்ளியுரை கனலே போற்றி. திருக்காட்டுப்பள்ளி சௌந்தரநாயகி அம்பாள் சமேத அக்னீஸ்வர பெருமானுடைய திருக்கோவில். செங்கண்மால் திகழ்தரு மலருரை திசைமுகன் தன் கையால் தொழுதழ தழலுரு ஆயினன் என்று இந்த தலத்தினுடைய வரலாற்று செய்தியை ஞானசம்பந்த பெருமான் இந்தூர் தேவார பதிகத்திலேயே குறிப்பிட்டிருப்பார். செங்கண்மாலாகிய பெருமாளும் திசைமுகனாகிய பிரம்மாவும் தன் கையால் வழிபட இறைவனாகிய சிவபெருமான் தழல் உருவாக அக்னி வடிவாக காட்சி கொடுத்த திருத்தலம். ஆதலால் இங்குள்ள இறைவனுக்கு அக்னீஸ்வர பெருமான் தீயாடியப்பர் என்று திருநாமம். நம்முடைய தக்ஷ பிரஜாபதி யாகம் என்று சொல்வார்கள், தக்ஷ யாகம் என்று அழைப்பார்கள். பார்வதியினுடைய தந்தையாகிய தக்ஷன் ஒரு யாகம் நடத்துவார். தேவர்கள் எல்லாம் இதிலே கலந்து கொள்வார்கள். அந்த யாகத்திலே சதியாக அம்பிகை மாற வீரபத்திர வடிவம் எடுத்து அந்த யாகத்தில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் பரமேஸ்வரன் அக்னி வீரபத்திரர் அழிப்பார். அப்படி அழிக்கும் பொழுது அந்த யாகத்திலே பிரதானமாக கலந்து கொண்ட அக்னி தேவனுடைய கை வெட்டப்படுகிறது. அக்னி தனக்கான உபாயம் என்ன என்று பிரம்மா கிடத்திலே வினவ, பிரம்மா ஸ்ரீவனக்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய திருக்காட்டுப்பள்ளியிலே அக்னிதேவன் திருக்கரத்தாலே ஒரு தீர்த்தம் அமைத்து இறைவனை வழிபட உனக்கு முக்தி பேறு கிடைக்கும் என்று சொல்ல, தக்ஷ யாகத்திலே கலந்து கொண்ட சாப நிவர்த்திக்காக அக்னி தீர்த்தம் உருவாக்கி அக்னிதேவன் வழிபட இறைவன் அக்னிதேவனுக்கு அக்னி தாண்டவம் ஆடிக்காட்டிய திருத்தலம். ஆதலால் தான் தீயாடியப்பர் என்று திருநாமம் இந்த இறைவனுக்கு உண்டு. இந்த இறைவனை சூரியன் வழிபட்ட திருத்தலம். காலையே தொழும் காட்டுப்பள்ளியூரை நீலகண்டனை நித்தலும் நினைமினே என்று கோவில் அமைப்பே சூரியன் நித்தமும் வழிபடக்கூடிய அமைப்பிலே உடைய திருத்தலம். அதே போல மகாபாரத யுத்தத்திலே அர்ஜுனனுக்கு பாசுபதாசிரம் வழங்குவதற்காக இறைவன் வேடர் வடிவிலே தோன்றிய தலங்களிலே இத்தலத்திலே பஞ்சலோக திருமேனியாக பாசுபதாசிரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய கிராத வடிவத்திலே கிராத மூர்த்தியாக இறைவன் உரைகிறார். இந்த தலத்தினுடைய தேவார பதிகத்திலேயே காண வேடர் கருதும் காட்டுப்பள்ளி என்று குறிப்பிடுவார்கள். வேடர் வடிவிலே பாசுபதாசிர மூர்த்தியாக நம்முடைய வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய இறைவனாக கிராத மூர்த்தியாக இங்கே பாசுபதாசிர மூர்த்தி எழுந்தருளியுள்ளார். இந்த இறைவன் சுயம்பு திருமேனி, சுயம்புலிங்க திருமேனியாக இருப்பதனாலேயே பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இறைவனுடைய சிரசிலே ஒரு சிறிய பிளவு உள்ளது. அதன் வாயிலாக ஜோதி பிழம்பாக தோன்றி காட்சி கொடுத்ததனாலே சுவாமி சுயம்பு மூர்த்தியாக இங்கே காட்சி தருகிறார். இந்த ஸ்தலத்திலே மிக பிரதானமான யோக குரு பகவான் வீற்றிருக்கிறார். யோக குரு பகவான் கைலாய மலையிலே அம்பிகைக்கு இறைவன் உபதேசிக்கும் பொழுது அமர்ந்த கோலத்திற்கு யோக குரு என்று திருநாமம் வழங்கப்படுகிறது. இந்த ஸ்தலத்திலே அந்த குரு பகவானை ஆலயத்தினுடைய முதல் பிராகார கோஷ்டத்திலே பார்க்கலாம். யோக குரு பகவான் இரண்டே திருக்கரங்களுடன் குரங்காசனம் என்று சொல்லக்கூடிய வித்தியாசமான ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு சூரிய சந்திரனை தலையில் அணிந்து கொண்டு நாசி நுனியில் வைத்த பார்வையாக யோக குருவாக கைலாய மலையிலே அம்பிகைக்கு சிவ ஆகமங்களை உபதேசிக்கக்கூடிய காட்சியாக இங்கே யோக குரு பகவான் விளங்குகிறார். இந்த அப்பர் பெருமான் தன்னுடைய தேவார பதிகத்திலே காட்டுப்பள்ளி ஞான நாயகனை சென்று நண்ணுமே என்று சொல்லக்கூடிய ஞானத்தை தரக்கூடிய குரு பகவானை பற்றிய தேவார செய்தி இத்தலத்திலே உண்டு. இத்தலத்தின் அம்பிகையாக விளங்கக்கூடியவள் சௌந்தரநாதகி என்று திருநாமம். சௌந்தரநாதகி அழகமர் மங்கை என்று பெயருடைய அம்பிகை, காமக்கோட்டமுடைய நங்கை என்று சொல்லக்கூடிய கல்வெட்டு செய்தி உடைய தாயார். அம்பிகையினுடைய பீடத்திலே ஸ்ரீசக்கர பீடத்திலே அம்பாள் வீற்றிருக்கிறார். இந்த காமக்கோட்ட தலங்கள் எல்லாம் ஸ்ரீசக்கரத்திலே அம்பாள் வீற்றிருக்கிறார் ஐதீகமான தலங்கள். அதிலே இங்கே உள்ள சௌந்தரநாயகி அம்பிகையும் ஒரு அம்பிகையாக விளங்குகிறார். ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய தேவார பதிகத்திலே அழகமர் மங்கையோர் பாகனாய் என்று அழகமர் மங்கையை பற்றிய தேவார பதிகத்திலேயே அம்பிகையை பற்றிய குறிப்பு இந்த தலத்திலே உடையது. ரோமரிஷி என்று சொல்லக்கூடிய ரோமரிஷி என்று ரிஷி சிவலிங்கத்தை வழிபட்ட திருத்தலம். ரோமரிஷிக்கு இங்கு தனி சன்னதி உண்டு. ரோமரிஷி சித்தி அடைந்த தலமாகவும் இந்த தலம் கருதப்படுகிறது. இந்த ரோமரிஷி இரண்டாம் பிரகாரத்திலே முருகனுக்கு பக்கத்திலே சிவலிங்கத்தை வழிபடுவது போன்ற திருமேனியோடு ரோமரிஷி இங்கு காட்சி தருகிறார். இந்த தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் வன்னி வில்வம். இந்த தலத்தினுடைய திருவிழாவாக பங்குனி உத்திர பெருவிழா பிரம்மோற்சவமாக நடத்தக்கூடிய திருத்தலம். ஞானசம்பந்த பெருமான் அப்பர் சுவாமிகள் இருவராலும் தேவார பதிகம் பெற்ற திருத்தலம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிவதற்கு முன்பு ஒரு முறையேனும் இத்தலத்திற்கு வந்து இந்த இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் நுமுளீர், நாட்டு பொய்யலாம் பேசிடும் நாணிலே, கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உலான் கடல் சேர்மினேன் என்று காட்டுப்பள்ளியினுடைய பெருமையை குறிப்பிடுகிறார். காட்டுப்பள்ளி ஈசன் பெற்றமேறும் பிரானாக இங்கே சோமாஸ்கந்த திருமேனியாக அற்புதமாக காட்சி கொடுப்பார். வருடத்திலே 5 முறை பெரிய இடப வாகனத்திலே எழுங்கக்கூடிய பெற்றமேறும் பிரானடி சேர்மினே என்று அப்பர் சுவாமிகள் தன்னுடைய தேவார பதிகத்திலே குறிப்பிடுவார். பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பான 10 நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழா. இந்த பகுதியினுடைய மக்கள் எல்லாம் கூடக்கூடிய நாளாக பங்குனி உத்திர பெருவிழா அன்று பஞ்சமூர்த்திகள் வலம் வந்து காவிரி ஆற்றிலே தீர்த்தவாரி கொடுக்கப்பட்டு இரவு இறைவன் காவிரி நதியிலேயே அங்கு தங்கி விசேஷ நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று வான வேடிக்கைகள் எல்லாம் நடைபெற்று ஒரு நாள் இரவு முழுதும் காவிரி நதியிலேயே இறைவன் பஞ்சமூர்த்திகளோடு தங்கி சுற்று வட்டார பக்தர்கள் எல்லாம் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பல ஆண்டு காலமாக இந்த பங்குனி உத்திர திருவிழா இந்த திருக்காட்டுப்பள்ளியினுடைய மிகச்சிறந்த பெருவிழாவாக கருதப்படுகிறது.
இந்த திருக்காட்டுப்பள்ளி என்பது சோழர்கள் காலத்திலே கோட்டையாக விளங்கியதாக கருதப்படுகிறது. இன்றைய தினத்திலும் இந்த ஆலயத்தினுடைய தெற்கு பிராகாரங்களிலே வந்து பார்த்தோமேயானால் அந்த கோட்டை சுவரை பார்க்கலாம். அதே போல இந்த ஊருடைய பிரதான விநாயகருக்கு கோட்டை விநாயகர் என்றும், நுழைவாயில் இருக்கக்கூடிய தெய்வங்களாக கோட்டை காளியம்மன், கோட்டை முனியாண்டவர், கோட்டை ஆஞ்சநேயர் இவைகளையெல்லாம் இன்ற காலத்திலும் பார்க்கலாம். சோழர்கள் காலத்திலே உறையூர் தலைநகராக இருந்த பொழுது உறையூர் சோழனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி உறையூரில் இருந்ததாகவும், இரண்டாவது மனைவி திருக்காட்டுப்பள்ளியிலே இருந்து அக்னீஸ்வர பெருமானுக்கு நந்தவனம் அமைத்து பூக்களை பறித்து இறைவனுக்கு சாற்றுவதை தொண்டாக செய்ததாகவும் வரலாற்று செய்தி உண்டு. உறையூர் புராணத்திலே அந்த ராஜா தன்னுடைய இரண்டு மனைவிகளுக்கும் இரண்டு மலர்களை கொடுக்கிறான். அந்த உறையூர் மனைவி தன்னுடைய தலையிலே சூடிக்கொள்கிறாள். திருக்காட்டுப்பள்ளியிலே இருந்த அந்த உறையூர் சோழனுடைய மூத்த மனைவி அந்த மலரை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதாலே உறையூர் மண்மாறி மழை பொழிந்து உறையூர் அழிந்ததாக உறையூர் புராணம் குறிப்பிடுகிறது. அதிலிருந்து தப்பியதற்கு காரணம் அந்த உறையூர் சோழன் மனைவி இறைவனுக்கு அந்த மலரை சூடி கொடுத்ததாக இந்த உறையூர் புராண செய்தி உண்டு. அதுபோல இந்த திருக்காட்டுப்பள்ளி நகரமாக இருந்த போதிலும் இந்த பஞ்சபூத தலங்களிலே, அதாவது எப்படி நாம் திருவண்ணாமலை அக்னிஸ்தலமாக குறிப்பிடுகிறோமோ அதுபோல சோழ மண்டலத்தினுடைய அக்னிஸ்தலமாக இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமானுடைய திருத்தலம் விளங்குகிறது. காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்றேத்துமே என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிடுவார். அந்த விதத்திலே ஒவ்வொரு மனிதனும் வாழ்விலே ஒரு முறையேனும் வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமானுடைய திருத்தலம். பிரதமை திதிதோஷ திருத்தலம், பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம். பிரதமை திதிதோஷம் என்பது என்னவெனில், அதாவது மனிதன் பிறப்பிற்கு நட்சத்திரங்கள் தான் பொருந்தும். இருந்த போதிலும் சில திதிகளிலே பிறப்பது சூன்யமாக கருதப்படுகிறது. சூன்ய திதி என்று சொல்வார்கள். அந்த விதத்திலே பிரதமை திதியிலே பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமானுடைய திருத்தலம். இந்த பிரதமை திதி தோஷம் உடையவர்கள் பிரதமை திதி அன்று வளர்பிறை தேய்பிறை இரண்டு பிரதமை திதிகளிலே இந்த அக்னீஸ்வர பெருமான் ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து இறைவனுக்கு தங்களுடைய திருக்கரத்தாலே வேஷ்டி துண்டு வாங்கி கொடுத்து சாற்றி சகஸ்ரநாமாவளி என்று சொல்வார்கள். 1008 நாமாவளி சிவ சகஸ்ரநாமாவளி பூஜை செய்து அந்த சகஸ்ரநாமாவளியிலே சங்கல்பம் செய்து அந்த பிரதமை திதி தோஷ நிவர்த்திக்காக அந்த சகஸ்ரநாமாவளி அர்ச்சனை செய்து இறைவனுக்கு அபிஷேகிக்கப்பட்ட விபூதி, அந்த விபூதி பிரசாதத்தை நம் இல்லத்திற்கு பெற்று சென்று ஒரு மாத காலங்கள் அடுத்த பிரதமை வரை அந்த விபூதி இட்டுக்கொண்டால் அவர்களுக்கு பிரதமை தீதோஷம் விலகும் என்பது திண்ணம். இந்த பிரதமை தீதோஷத்திற்கு காரணம் என்னவெனில், பிரதமை திதிக்கான அதிபதி அக்னிதேவன். அதனால்தான் அந்த அக்னிதேவன் தன்னுடைய சாப விமோசனம் பெற்ற திருத்தலமாகிய இந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமான் திருத்தலத்திலே பிரதமை திதி தோஷம் உடையவர்கள் இந்த ஸ்தலத்திலே வந்து வழிபடுவது சிறப்பு.
அதே போல பரணி நட்சத்திரக்காரர்களும் இந்த அக்னீஸ்வர பெருமானை வழிபடுவதாலே நன்மை பயக்கும். ஏனெனில் பரணி நட்சத்திரத்திற்கான அதிபதியும் அக்னிதேவன். அந்த அக்னிதேவன் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலமான இந்த திருத்தலத்திலே தங்களுடைய பரணி நட்சத்திர நாளிலே வந்து அக்னீஸ்வர பெருமானை வழிபடுவதனாலே தங்கள் வாழ்விலே எல்லா விதமான நன்மைகளும் கிட்டும்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு சொல்லுங்கள் சார். ஆ.
திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர பெருமானுடைய திருக்கோவில் தஞ்சாவூரிலிருந்து 35 கிலோமீட்டர், அதாவது தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு மார்க்கமாகவும் கண்டியூர் மார்க்கமாகவும் பூதலூர் மார்க்கமாகவும் தஞ்சாவூரிலிருந்து இந்த திருக்காட்டுப்பள்ளிக்கு வரலாம். திருச்சியிலிருந்து வரும்பொழுது திருச்சியிலிருந்து கல்லணை வழியாக திருக்காட்டுப்பள்ளிக்கு வரலாம். திருச்சியிலிருந்து தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையிலே செங்கிப்பட்டி என்று சொல்லக்கூடிய ஊரிலிருந்து பிரிந்தும் பூதலூர் திருக்காட்டுப்பள்ளி வழியாகவும் வரலாம். பூதலூர் ரயில் மார்க்கமாக வருபவர்கள் பூதலூர் ரயில் நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருக்காட்டுப்பள்ளி உடையது. அருகிலே பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் உள்ளது. நிறைய சிவாலயங்கள் உடைய திருத்தலம். இந்த திருக்காட்டுப்பள்ளியை சுற்றி பாடல் பெற்ற திருத்தலமாகிய திருக்கானூர் மற்றும் திரு ஆலம்பொழில், திருப்பூந்துருத்தி, கண்டியூர், திருவையாறு, திருநெய்த்தானம், திருநெடுங்களம் போன்ற திருத்தலங்கள் எல்லாம் உள்ளது. அப்பால ரங்கநாதர் என்று சொல்லக்கூடிய கோவிலடி திவ்ய தேசம் இந்த திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகிலே உள்ளது. திருக்காட்டுப்பள்ளி மையமாக உடையது.
இந்த கோயில் நடை திறந்திருக்க நேரம் சொல்லுங்கள் சார்.
கோவில் அதிகாலை காலை நேரங்களிலே 7 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 12 மணி வரை உச்சிகால பூஜை செய்யப்பட்டு நடை சாற்றப்படும். மாலையிலே 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 8 மணிக்கு அர்த்தஜாம பூஜையோடு நடை அடைக்கப்படும்.
Okay sir.